இதுலேருந்து இது மாறி இருக்கேன். Welcome back to our Blacky Rider 1710. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு புது அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோட பழைய ஹெல்மெட் ஸ்டீல் பேட். புதுசாக ஒரு ஹெல்மெட் வாங்கியிருக்கேன். நான் இந்த ஹெல்மெட் வச்சு நீங்கள் அந்த ஹெல்மெட் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன். வால்பாறை டு அதிரப்பள்ளி போகும்போது மோட்டோ விளாக் பண்ணேன். அப்போனா ஆச்சுன்னா, இந்த ஹெல்மெட் எனக்கு தலை லூஸாக இருக்கும். வியூ வந்து எப்படி ஆச்சுன்னா, ரோடோட வியூ வந்து இப்படி கீழே இறங்கிடுச்சு. ரோடு தெரியல, பைக்கோட டூம் மட்டும் பாதி தெரிஞ்சுது. அதனால் ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்து வீடியோலாம் அப்டேட் பண்ணிவிட்டு ஒரு புதுசான ஒரு ஹெல்மெட் ஒன்று ஆர்டர் போட்டேன். எனக்கு பிடிச்ச ஹெல்மெட் இது. இதுதான் அந்த ஹெல்மெட். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சேஃப்டி எப்படி சொல்கிறது, டேமேஜ் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த ஹெல்மெட் நான் இப்போ காமிக்கிறேன். இது வந்து ஆக்சர் பிராண்டு இது. மார்வல் வெனம். அதோட நேம் வந்து மார்வல் வெனம். மார்வல் வெனம்னா அற்புதமான பாய்சன். இதுதான் அதோட ஹெல்மெட்டு. வா வா வெளியே வா. ஹெல்மெட் எப்படி இருக்கு பாருங்க, தரமாக இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்க ஹெல்மெட்டு. நான் செக் பண்ணிட்டேன். இந்த ஹெல்மெட்டு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5700 கிட்ட வருது. ஆஃபரில் வந்து வாங்கினேன், ஒரு 300 லெஸ் ஆயிடுச்சு. இதுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரீ வேசர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பின்னாடி அட்டாச் பண்ணிக்கலாம். இது பின்னாடி வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி செட் பண்ணிக்கலாம். ரைடு போகும்போது செட் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் சின்னதாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த பக்கம் வர்றதுன்னு தெரியல. ஓகே, இதை லாஸ்ட்டாக நான் செக் பண்ணிக்கலாம். இப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, லாஸ்ட்டாக பார்த்துப்போம். இந்த ஹெல்மெட்டில் வின்னாய்ஸ் வந்து அதிகமாக கேட்காது. ஏன்னா அந்தளவுக்கு இதில் யார் அவ்வளோ போகாது. ஹெல்மெட்டும் சைஸ் வந்து எம், இது டைட்டாக இருக்கும் ஹெல்மெட்டு.
சன்கிளாஸ் பாருங்கள், சைடில் ஒரு பட்டன் இருக்குல்ல, அழுத்தினா போதும் சன்கிளாஸு. ஹெல்மெட்டு தரமாக இருக்குது. மோட்டோ விலாக் செட்டப்பு. அப்புறம் வந்து இதை ஃபிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு வீடியோ. இதுதான் என்னோடய புதிய ஹெல்மெட். சைடில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பாருங்கள், சைடில் இது பேக் வீல. இது என்னோடய பழைய ஹெல்மெட். இதுலேருந்து இது மாறி இருக்கேன். ஓகே, நம்ம சேனலை புதுசாக பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். பாய்.